ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து பார்த்திங்கன்னா மதுரை pothys கடையிலேருந்து உங்களுக்கு சுடிதார் மெட்டீரியல் காம்போ ஆஃபர் பார்க்க போகிறோம். ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ ஆஃபர் இருக்குது, one plus one combo offer இருக்குது. இந்த தீபாவளிக்காக புது கலெக்ஷன்லாம் நிறையா வந்திருக்கு. இதில் மெட்டீரியல்னு பார்த்துட்டிங்கன்னா ஏகப்பட்ட வெரைட்டியில் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம செகண்ட் ஃப்ளோரில் தான் இந்த மெட்டீரியல் எல்லாமே பார்த்துட்ருக்கோம். இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா buy one get two offer கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி நானூற்றி அறுபதுக்கு buy one get two offer கொடுத்துருக்காங்க. ஆயிரத்தி நானூற்றி அறுபது ரேட்டில் நீங்கள் மூணு மெட்டீரியல் எடுத்துக்கலாம். இந்த மெட்டீரியல் பார்த்துட்டிங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன்லேயும் கொடுத்துருக்காங்க. சிந்தட்டிக்லேயும் உங்களுக்கு ரேயான் கிளாத்லேயும் கொடுத்துருக்காங்க, சில்க் கிளாத்லேயும் கொடுத்துருக்காங்க. மல்மல் காட்டன்லாம் பார்த்தீங்கன்னா டிசைன் எல்லாமே நல்லா சூப்பராக இருந்தது. எல்லா கிளாத்தையுமே கலந்து தான் இருக்குது. இந்த செக்ஷனில் உள்ள மெட்டீரியல் எல்லாமே ஒன் ப்ளஸ் ரெண்டு காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்காங்க. இதில் முன்னாடி நெக்கில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒர்க்கெல்லாம் வச்சு அழகாக கொடுத்துருப்பாங்க. அந்த டிசைன் நல்லா அழகாக இருக்கும். எல்லா மெட்டீரியலுக்குமே கொடுத்துருக்காங்க. இந்த ஐவரி கலரில் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளூ கலரில் முன்னாடி நெக்கில் டிசைன் வந்திருக்கு பார்த்தீங்களா. இதே டிசைன்லேயே உங்களுக்கு பேண்ட்டும் ஷாலும் கொடுத்துருப்பாங்க. இந்த பிங்க் கலர் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா ஆலியா கட்டில் உங்களுக்கு முன்னாடி நெக் டிசைன் வந்திருக்கு. இது வரைக்கும் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா buy one get two offer பார்த்துருந்தோம். இப்போ பார்க்குறது buy one get one offer பார்த்துட்ருக்கோம். ஆயிரத்தி இரநூத்தி அறுபதுக்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இந்த இதில் பேண்ட்டு மாடல் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா ஜிக்ஜாக் டிசைனில் அழகாக கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பியூர் காட்டன் மெட்டீரியல் அழகாக இருந்தது. கிளாத் எல்லாமே கையில் தொடும்போது அவ்வளோ சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. மிரர் ஒர்க்கெல்லாம் வச்சு கொடுத்துருந்தாங்க.
இந்த கிரே கலர் மெட்டீரியல் வந்து பார்த்திங்கன்னா சில்க் காட்டனில் கொடுத்துருந்தாங்க. இந்த கிரே கலர் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடி நெக்கில் ப்ளூ கலர் டிசைன் வருது பார்த்திங்கன்னா, அதே ப்ளூவில் தான் உங்களுக்கு பேண்ட்டும் ஷாலும் கொடுத்துருப்பாங்க. இந்த எல்லோ கலர் மெட்டீரியல் எல்லாமே மிரர் ஒர்க் வச்சு கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற buy one get one offer வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு உங்களுக்கு one plus one combo offer கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு வெந்தய கலர் அழகாக இருப்பாருங்க. அந்த வெந்தய கலருக்கு வந்து பார்த்திங்கன்னா க்ரீன் கலரில் பேண்ட்டும் ஷாலும் கொடுத்துருக்காங்க. இந்த க்ரீன் கலரு ஆயிரத்தி முந்நூற்றி ஐம்பதுக்கு உங்களுக்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. இப்போ பார்க்குற இந்த லெமன் க்ரீன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த க்ரீன் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு சில்க் மெட்டீரியலில் சில்க் காட்டனில் கலந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு ஷால் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லா கிராண்டாக கொடுத்துருந்தாங்க. நல்ல ஒரு க்ரீன் சூப்பராக இருப்பாருங்க. ராமர் க்ரீனில் உங்களுக்கு ஐவரி கலரில் பேண்ட்டு கொடுத்துருக்காங்க. ஐவரி க்ரீனு கலந்து உங்களுக்கு ஷால் டிசைன் வந்திருக்கு. இந்த மெட்டீரியல் எல்லாமே கலம்கரி மெட்டீரியல் தான். கலம்கரி டிசைனில் உங்களுக்கு buy one get one offer தான் கொடுத்துருக்காங்க ஆயிரத்தி முந்நூற்றி அறுபதுக்கு. இந்த பிங்க் கலர் மெட்டீரியலுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஷால் வந்து செக்குடு பேட்டர்னில் வந்திருக்கு.
இப்போ பார்க்குற இந்த மெட்டீரியல் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எழுநூறுக்கு buy one get one offer. இந்த ப்ளூ கலர் மெட்டீரியல் வந்து பார்த்தீங்கன்னா மல்மல் காட்டன் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக கொடுத்துருந்தாங்க. ஆயிரத்தி எழுநூறுக்கு buy one get one offer கொடுத்துருக்காங்க. அதே இந்த ஒயிட் கலர் பேக்ரவுண்டில் பர்பிளும் க்ரீனும் மஸ்டர்ட் கலந்து இந்த டிசைன் வந்திருக்கு.